Welcome to Face Mask. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன்லாம் பார்த்தீங்கன்னா கலந்து ஆலோசனை பண்ணி ரகசிய கூட்டத்தை போட்டு அதிமுக ஒன்றிணைக்கிற பணியில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்காங்க. நம்ம தெரியும், செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடியோட மோதல்ன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதா வந்து இப்போ பரவலாக பரவிட்டு இருக்கு. அந்த எந்த டைம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கேரளா போயிருக்கும் போது தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை வைத்தியலிங்கம் கூட எஸ்பி வேலுமணி நடத்துகிறோன்னு, ஸோ இந்த விஷயம் எடப்பாடி காதுக்கு போனோன்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு 5 பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்டே இருக்காங்கல்ல, அவங்களாம் கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு தெரியும், CV Shanmugam, KP Munusamy, Jayakumar, Udhayakumar, Edappadi உட்பட பார்த்தீங்கன்னா வேலுமணிகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த முயற்சி எடுக்காதீங்க, எடப்பாடி தான் பார்த்தீங்கன்னா ரைட்டான சாய்ஸ்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அவங்க அணியை சேர்ந்தவங்க. ஆனால் வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், விஜயபாஸ்கர்லாம் ஒரே கேட்டகரியில் இருக்காங்க. இவங்கெல்லாம் முக்கியமான முன்னாள் அமைச்சரும் கூட, செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர் கூட. மித்தவங்கெல்லாம் எடப்பாடி அணியில் இருக்கவங்க பெரிய லெவலில் செலவு பண்ண மாட்டாங்க. ஸோ எஸ்பி வேலுமணி பக்கம் மிகப்பெரிய லெவலில் எம்எல்ஏக்கள் பலம் இருக்குது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சுவார்த்தை நடத்தது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் வந்து பழைய மாதிரி அதிமுகக்குள்ளே கொண்டு வந்து பழைய மாதிரி அதிமுக மிகப்பெரிய செல்வாக்காக இருக்கணுன்றதான் இவங்க எண்ணமாக இருக்குது. ஸோ அந்த முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்காங்க. இப்போ எடப்பாடி அணியிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிளவு. இது இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பூகம்பமாக வெடிக்குன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஒரு 5 பேர்னு சொல்கிறோம்ல, அந்த 5 பேரும் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணக்கூடிய நபர்கள் கிடையாது. ஆனால் வேலுமணி, தங்கமணி எல்லாம் பயங்கரமாக செலவு பண்ணக்கூடிய நபர்கள். ஸோ அது மட்டும் இல்லை, வேலுமணிக்கு டெல்லி ஆதரவு இருக்கனால பார்த்தீங்கன்னா டெல்லியோட சாய்ஸை ஓபிஎஸ் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.